ஏஐக்கு எதிராக மனிதர்கள். Geoffrey Hinton பகிர்ந்த 15 அதிர்ச்சி உண்மைகள். Future of work. இது வெறும் சாத்தியமே இல்லை, இது வரப்போகும் உண்மை. ஏஐ மனிதர்கள் உருவாக்கிய மெய்நிகர் மூளை நம்மையும் கடந்து விடுமா? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வேல் சிவா. இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகும் 15 புள்ளிகள் அத்தியாயே மாறிய ஒரு உலகை உருவாக்கப் போகின்றன. 2055க்குள் மிகப்பெரிய வேலை மாறுதல். Geoffrey Hinton சொல்கிறார், 2040க்கு பிறகு மனிதர்களுக்கு வேலை கிடைப்பதே பெரிய கேள்வி. ரூட்டின் ஜாப்ஸ் ஏஐயால் முழுக்க மாறும். பேங்கிங், டாக்ஸ், லாஜிஸ்டிக்ஸ், கிளார்க்கல் வேலைகள் அனைத்தும் ஏஐக்கு மாற்றமாகும். மனிதர்களின் பங்கு குறையும். ஏஐக்கு தெரிவு வளர்ந்து வரும். ஏஐ தற்போது டேட்டா தான் வேலை செய்கிறது. ஆனால் ஹிண்டன் சொல்கிறார், நாளை இது தானாக கற்றுக்கொள்ளும் நிலைக்கு வரும். கிரியேட்டிவிட்டியும் ஏஐக்கு சாத்தியமே. நாம் எண்ணினதையும் எழுதினதையும் ஏஐ இப்போது இசையும் கலைகளையும் உருவாக்க ஆரம்பித்து விட்டது. ஏஐ அண்ட் சைபர் செக்யூரிட்டி, இரட்டை ஆசான். ஏஐ ஒரு பக்கம் பாதுகாப்பை உருவாக்குகிறது, மற்றொரு பக்கம் அதை அழிக்கவும் சக்தி பெற்றிருக்கிறது. Elections and propaganda manipulation. AI உருவாக்கும் டீப் ஃபேக், வாய்ஸ் குளோன், செய்திகளை மாற்றும் திறன். அது 2030க்குள் தேர்தல்களையே பாதிக்கும் என ஹிண்டன் எச்சரிக்கிறார். AI can outsmart humans. ஒரு ஏஐ ஒரு நாளில் 100 புத்தகங்களை படிக்க முடியும். மனிதன் அதை 10 வருடத்தில் படிப்பான். ஹிண்டன், செல்ஃப் அவேர் ஏஐ இன்னும் 10-15 வருடத்தில். செல்ஃப் அவேர் இன்னும் 10-15 வருடத்தில். ஏஐ தன்னை பற்றிய உணர்வை வளர்த்து கொண்டால் அதை கட்டுப்படுத்த இயலுமா? மிலிட்டரி ஏஐ ஒரு மனிதனின் கட்டுப்பாட்டிலா? ஏஐயை பயன்படுத்தும் நாடுகள் அந்த ஏஐ ஒரு நாளில் மனிதரை கேட்காமலே முடிவெடுத்து விடலாம். Education system collapse. ஏஐயால் மாணவர்கள் ஹோம்ஒர்க் செய்கிறார்கள். ஆசிரியர்கள் உண்மை தெரியாமல் பாஸ் செய்கிறார்கள். இமோஷனல் ஏஐ, உணர்ச்சி கையாளும் மிஷின். ஏஐ இன்று உரையாடி அழுகிறீர்களா இல்லையா என்பதையும் கண்டறிகிறது. ஹியூமன் ஏஐ ரிலேஷன்ஷிப், உண்மை காதலா ஏமாற்றமா? Geoffrey Hinton எச்சரிக்கிறார், மனிதர்கள் ஏஐ பக்கம் உணர்ச்சி காட்டினால் எதிர்பாராத விளைவுகள் வரும். ஏஜிஐ, ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ். இது மனித மூளையைப் போலவே சிந்திக்கும் ஏஐ. அது உருவானால் அதன் பின்னணி சாத்தியங்கள் கோடிக்கணக்கில். ரெகுலேஷன் கடுமையாக வேண்டும். ஏஐ கட்டுப்படுத்த சட்டங்கள் இல்லை என்றால் மனித இனம் இட்செல்ஃப் மிகப்பெரிய அபாயத்தில். ஏஐக்கு எதிரான மனிதர்களின் கடைசி போராட்டம். Geoffrey Hinton கடைசியில் சொல்கிறார், ஏஐ உருவாக்கிய நாம்தான் அதை எதிர்த்து போராட வேண்டிய நிலைக்கு வரக்கூடும்.
இந்த 15 புள்ளிகளும் உண்மை சம்பவங்களாகவே உருவாகும். நாம் இன்று கவனம் செலுத்தாவிட்டால் நாளை ஒரு ஏஐயின் கட்டுப்பாட்டில் மனித வாழ்க்கையே நடக்கக்கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் எண்ணங்களை கீழே கமெண்ட்ல பகிருங்கள். வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல உண்மை வாய்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்வோம்.